Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பலன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்கழி மாத பலன். வரக்கூடிய மார்கழி மாசம் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். கால புருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகுறதான் மார்கழி மாசங்கிறாங்க. பொதுவா இந்த மாசம் விசேஷம், டைரக்டா சொல்றேன், விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது இறைவனுக்கு உகந்த மாசங்கிறாங்க இந்த மார்கழி மாசத்தை. என்ன இறைவனுக்கு உகந்த மாசம்? அதாவது தட்சிணாயனம் உத்தராயணம்னு சொல்லுவாங்க. இப்ப தட்சிணாயன காலம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மார்கழி மாசங்கிறது தட்சிணாயன காலத்துல வரும். தேவர்கள் வந்து கண் விழிக்கக்கூடிய நேரம் தான் இந்த மார்கழி மாசம் சொல்றாங்க. இப்ப எல்லா ஊர்லயும் கிராமத்துலயும் சரி டவுன்லயும் பாருங்க, இந்த மார்கழி மாசத்துல காலையில நான்கு மணிக்கு எல்லா கோவில்லையுமே பூஜைகள், விசேஷமான பூஜைகள் நடக்கும். அபிஷேகம், ஆராதனை பூஜை எல்லாமே பாருங்க சிறப்பா கொண்டாடுவாங்க இந்த மார்கழி மாசம் மட்டும். மார்கழி மாசத்துல எல்லாருமே பாருங்க இந்த உபயம் எடுத்து பண்றது, எல்லா கோயிலும் விசேஷம் பண்ணக்கூடிய மாசம் தான் அந்த மார்கழி மாசம். அதனாலதான் இறைவனுக்கு உகந்த மாசம் இந்த மாசங்கிறாங்க. அதனால எந்த ஒரு சுபகாரியமுமே இந்த மாசத்துல எடுத்துக்க மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா கோவில் வழிபாடு மட்டும்தான் இந்த மாசத்துக்கு உகந்தது. இந்த மாசத்தை முடிச்சுதான் அடுத்த மாசம் தை மாசத்துல தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவர்களுக்கு காலை பொழுது. தை மாசங்கிறது காலை பொழுது. இப்ப இறைவன் கண் விழிச்சு பார்க்கக்கூடிய நேரம். அதனால எல்லாருமே Amman Arul T V அனைவர் நேர்களுமே கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு செய்யுங்க. இந்த மாசம் ஃபுல்லாவே நாலு மணிக்கு கோயிலுக்கு போங்க, சிவன் கோயில்ல போய் வழிபாடு பண்ணி பாருங்க, ரொம்ப விசேஷமா இருக்கும். சிவபுராணத்தை கண்டிப்பா எல்லாருமே பாடுங்க. பாடி எல்லாருமே சிவனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும் இந்த மாசத்துல. இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. நம்ம அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பிரச்சனையும் கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி கால புருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீன ராசி. பயங்கரமான ஒரு அறிவாற்றல் இந்த மீன ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமான அறிவாளிகள் மீனராசிக்காரங்க.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பழகி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும், நல்ல ஒரு டேலண்டான குணம் மீனத்துக்கிட்ட மட்டும்தான் உண்டு. இதுலையுமே தன்னம்பிக்கையோட இருப்பாங்க மீனராசிக்காரங்க. தன்மானத்தோட தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரே ராசி மீன ராசி. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி மீன ராசி. எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி டேலண்டா யோசிக்கக்கூடிய ராசி மீன ராசி. ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய ராசி மீனராசி. ஏன்னா இந்த ராசியில சுக்கிரன் உச்சம். இது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரே ராசி மீன ராசி தான். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த மார்கழி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? பொதுவா மார்கழி மாசம் நான் ஃபர்ஸ்டே சொன்னதான், இறைவனுக்கு உகந்த மாதம். கால புருஷனுக்கு, அதாவது இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லுவாங்க. தேவர்களுக்கு இரவு பொழுது இந்த தட்சிணாயன காலம் சொல்றாங்க. இந்த மாசம் தட்சிணாயனத்துல கடைசி மாசம், ஆறு மாசம் தட்சிணாயனம், ஆறு மாசம் உத்தராயணம் சொல்லுவாங்க. இது தேவர்களுக்கு விடிய காலையில் எந்திரிக்கக்கூடிய மாசம் இந்த தட்சிணாயன காலத்துல சொல்றாங்க. அதனாலதான் எல்லா கோவிலையும் பாருங்க திருப்பள்ளி எழுச்சின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. நாலரை மணிக்கு எல்லா கோவில் ஸ்தலத்துலயும் அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே விசேஷம் நடக்கும். எல்லாருமே இந்த மார்கழி மாசத்துல யாருமே பாருங்க நாலரை மணிக்கு நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. வீட்டுலாம் பாத்தீங்கன்னா கோலம் போட்டு நல்லா வீட்டுல எல்லாமே ப பயங்கரமா பண்ணுவாங்க இந்த மாசத்துல மட்டும். ஏன்னா இந்த மாசம் என்ன, இறைவன் உங்க வீடை தூக்கி உங்களை பார்க்கக்கூடிய மாசங்கிறாங்க. அப்படிப்பட்ட மாசம் தான் மார்கழி மாசம். அதனாலதான் இந்த மாசம் தெய்வத்துக்கு எந்த காரியம் பண்ண மாட்டாங்க. வீட்டுல எந்த நிகழ்வும் பெருசா நடக்காது. தெய்வத்துக்கு தெய்வ பணிகள் மட்டும்தான் அந்த மாசத்துல நடக்கும். அப்படிப்பட்ட மார்கழி மார்கழி மாசம் மீனராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? அனைவருமே திருப்பள்ளி எழுச்சியில போய் கலந்துக்குங்க. அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்ட். நாலு மணிக்கு எந்திரிங்க, நாலரை மணிக்கு கண்டிப்பாக எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க. எல்லா புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப இந்த மாசத்துடைய கிரக அமைப்பை பார்ப்போம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசிலேயே பாருங்க, ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது கன்னி ராசியில். ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாரு, விருச்சக ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது தனுசு ராசியில. பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பயிற்சியாகி பன்னிரெண்டாம் பாவத்துக்கு போறாரு. நல்லா பாத்துக்கோங்க, சுக்கிர பகவான். அடுத்து அதாவது பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சியாரு. மார்கழி பதிமூணுக்கு அப்புறம் தான் அவர் பயிற்சி ஆகிறார். அது மட்டும் லாபஸ்தானத்துல தான் சுக்கிரன் இருக்கார். இருபதாம் தேதிக்கு அப்புறம் பத்தாம் பாவத்துல திக்பலம் ஆகிறார். அதாவது சூரியன் வந்து திக்பலத்துல இருக்காரு. தனுசு ராசிக்கு, அதாவது மீன ராசியை பொறுத்தவரை சூரியன் திக்பலம். இந்த மாசம் ஃபுல்லாவே மார்கழி மாசம் சூரியன் தனுசு ராசியில சஞ்சாரத்துல தான் மார்கழி மாசங்கிறாங்க. புதன் வந்து எப்போ வர்றாரு? இருபதாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. உங்களுடைய குரு மூணாம் இடத்துல இருக்காரு. என்னைய பொறுத்தவரை குரு புதன் நிறைய பாத்துக்கிறாங்களா, இதுவே சூப்பர். என்ன மீனராசி நிறைய செலவை பார்த்துட்டாங்க, நிறைய விரைய செலவுகள், நிறைய தடுமாற்றங்கள், நிறைய விரைய செலவுகள், இது எல்லாமே பார்த்தவங்க யாருன்னா மீன ராசிக்காரங்க தான். குடும்பத்துல குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். இப்ப பாருங்க, வருமான பொருளாதாரம் ஒரு சில பேருக்கு அப்படியே தடையை கொடுத்துருங்க. ஏன்னா அந்த குரு வக்ரத்துல இருக்கார். பிப்ரவரி மாசம் ரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். கேட்டா சொல்லுவாங்களே, ஆமாங்க பொருளாதார வருமானம் எனக்கு சரியா இல்லை, கொஞ்சம் எல்லாமே தடுமாற்றத்தை கொடுக்குறாரு. இடத்துல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டியில பிரச்சனை, வாகனத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தேன். லாபம் பெருசா சேமிப்பு எனக்கு இல்லை, இன்கம் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்துட்டேன். ஏன் திருமண வாழ்க்கை பேசி அடிச்சு போறாங்க, ராகு ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு நிறைய பேருக்கு. மீனராசி கேட்டா சொல்லுவாங்க, ஆமாங்க இது மாதிரி நடந்துச்சுங்க, நண்பர்களுக்கு ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தேன், அந்த பணம் எனக்கு கிடைக்கல, அந்த வருமான காசு எனக்கு வருமா வராதான்னு தெரியல, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை மாட்டிக்கிட்டேன், இடத்துல பிரச்சனை பார்த்துக்கிட்டேன், பூமியில பிரச்சனை பார்த்துட்டேன், ஏதோ ஒரு விஷயமா இடம் சம்பந்தமா காசை கொடுத்தா பணம் கிடைக்கல, அது மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணவங்க யாருன்னா அது மீனராசி. ஏன்னா நிறைய ஜாதகம் கொடுத்ததே மீனராசி தான், அதனால சொல்றேன். அதிக ஜாதகம் எனக்கு கொடுத்தது மீனராசி, அதனால சொல்றேன். இனிமே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. நீங்க கவலைப்படாம பயணிங்க, இறைவனை நினைச்சு கண்டிப்பா பயணிங்க, எல்லாமே நல்லாதான் இருக்கும். இனிமே யாருமே கர்மவினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இறைவன் கர்மவினை கொடுத்திருப்பாரு, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. அந்த காலகட்டம் வரும்போது அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அந்த கண்டிப்பா அந்த கர்மவினை குறையும். அதான் பரிகாரம்னு சொல்றது. நம்மளோட முன்னோர்கள், முனிவர், சித்தர்கள், மகான்கள் ஒரு பரிகாரத்தை வச்சாங்க. இந்த கோயிலுக்கு போனா அந்த பரிகாரம் பண்ணா நல்லா இருக்குங்கிறாங்க. இப்ப மீனத்துக்கு எப்படிப்பட்ட யோகம் வருது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். என்னை பொறுத்தவரை மீனத்துக்கு நல்ல டைம் இருக்கு, பாத்துக்கோங்க. எல்லாமே வெற்றியா வரும். மீனத்தை பொறுத்தவரை எல்லாமே வெற்றியா வரும். என்னங்க எடுத்தோன்னு வெற்றிங்கிறீங்க? ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்து பார்த்தேன், ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய கல்ல போறாரு. அப்ப அதனால பஞ்சமாதிபதி சாரத்துல போறா, அங்க அஞ்சாம் இடத்துல செவ்வாய் உட்காந்துருக்காரு. அதனால நல்ல ஒரு பலம். அதனால எடுத்த காரியம் உங்க பக்கம் உங்க பக்கம் வெற்றி வரும் என்னைய பொறுத்தவரை. அது இல்லாம பத்தாம் இடத்த சூரியன் திக்பலமா இருக்கிறதுனால நிறைய பேருக்கு வேலையில உள்ள பிரச்சனைகள் தடைகள் நீங்கும். முதல் பாயிண்ட் என்ன சொல்லுவேன், முதல் வேலையில உள்ள உள்ள பிரச்சனைகள் தடைகள் நிறைய தாமதங்கள் இது எல்லாமே விலகி உங்க பக்கம் சாதகமா வரக்கூடிய அமைப்புகள் வரும். ஏன் நாலாம் வீட்டதிபதி ஏழாம் வீட்டதிபதி சேர்ந்து சூரிய பகவான் திக்பலமாகி பத்தாம் பாவத்துல உட்காரும் போது அங்கே பிரச்சனை குறையுது. அப்ப இந்த இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பி வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அரசாங்கத்தில் உள்ள அரசாங்க சம்பந்தம் இதுபட்ட வழக்கு பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். அப்ப வேலையும் அரசாங்கத்தில் உள்ள பிரச்சனையும் சரியாகும். மருத்துவ செலவு இருக்காது. நிறைய பேருக்கு மருத்துவ செலவு பண்ணீங்களா பண்ணீங்களா பண்ணலையா? நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, இனிமே இருக்காது. சகோதர சகோதரி ஒரு மன வருத்தம் இருந்துச்சா இனிமே இருக்காது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு என்னைய பொறுத்தவரை. அப்ப வேலை உத்தியோகம், வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க, வெளியூர்ல வேலை பாக்குறாங்க, ப்ரமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். இப்ப நான் சொன்ன டேட்ல எடுத்து பாருங்க, கண்டிப்பா இந்த மார்கழி மாசம் பிறந்த உடனே பாருங்க, நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்துரும். தை மாசத்துல திருமண பேச்சு பேசணும். இருபதாம் தேதிக்கு அப்புறம் மார்கழி இருபதுக்கு அப்புறம் பேசி முடிச்சு தை மாசத்துல கல்யாணம் பண்ணணும். அந்த பிளான் யாருக்கு இருக்கு? மீனராசி இருந்தா கண்டிப்பா பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா புதன் வந்து சூரிய பகவானை தோறாரு, வேற காரணம் இல்லாம நான் எதுவும் சொல்லவே கிடையாது. இதான் காரணம், வேற ஒண்ணுமே கிடையாது.
ஒண்ணு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், இல்ல திருமணம் பண்ணணும். ரெண்டு விஷயத்துல எது இருக்கு சாதகமா இருக்கும். கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனையா இருக்கட்டும், மார்கழி இருபதுக்கு அப்புறம் ரிசல்ட் உங்க பக்கம். எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுவாரு. இப்ப இடம் வாங்குறது, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்தவரை பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் நல்லா இருக்குங்க. பெருகுன்ற பணம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கு. மனசுல ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏதாச்சும் ஒரு மனசுல ஆசைப்பட்டிருக்கீங்க, அந்த காரியம் நடக்கணும், இப்ப நடக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. நான் இதை எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேனே. என்ன மனசுல ஆசை இருக்கோ அந்த ஆசையெல்லாம் நிறைவேறி உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் சரியாகும். காதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும் என்னை பொறுத்தவரை. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய பேர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல யோகம் இருக்குது. விரயசனில தான் நிறைய பேருக்கு யோகமே வரும், அதை தெரிஞ்சுக்குங்க. விரயசனில தான் யோகமே வரும். ஒரு சில பேருக்கு தான் பாதிப்பை பார்த்துருப்பீங்க, இனிமே பாதிப்பை பார்க்க மாட்டீங்க. விரயசனில நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றம் வரும். லாபம், வருமானம், சந்தோஷம். நிறைய பேர் காசு பணம் வருமானம் தடையா இருந்துச்சு, இனிமே தடைகள் இருக்காது. நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றியான பாதை. ஒரு விபரீத ராஜயோக பார்வை கண்டிப்பா வருது. தொழில நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா நடக்கும் என்னை பொறுத்தவரை. படிக்கக்கூடிய மாணவ மொழி தயவு செய்து எல்லாருமே மாணவ மொழிலாம் படிப்பு கல்வி ஒரு மந்தமா இருந்திருக்கும்ல, இனிமே இருக்காது, நீங்க பயப்பட வேணாம். படிப்பு கல்வி நல்ல ஒரு ஞான அறிவு அதிகமா வரும். தைரியமா பயணிங்க. அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை. மீனராசிக்கு commission agency, real estate business, I T I field, share marketing business, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் இப்ப கொஞ்சம் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், நல்லா இருக்கும், பயப்படாதீங்க. இப்ப இது எல்லாமே எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய ஒற்றுமை இல்லாம இருந்தாலும் இருக்கும், இனிமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இது எல்லாமே அனுகூலமா சாதகமா உங்க பக்கம் வருது, பாத்துக்குங்க. லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்களா, ஜாதகத்தை பத்தி, லாட்ரி யோகத்தை பத்தி சொல்லுங்க. கண்டிப்பா கண்டிப்பா வெளிநாட்டு வெளியில் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை முயற்சி பண்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கலாம், இந்த லாட்ரி யோகத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பா சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு எல்லா ஒரு விஷயம் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, விளையாட்டுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இந்த அமைப்பு நல்லா இருக்கு, பாத்துக்குங்க. இந்த காலகட்டம் என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக உங்களுக்கு பிரச்சனை குறைஞ்சு நல்லா அனுகூலமா வரும். கொஞ்சம் பிப்ரவரி மாசம்னு கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, அதுக்கப்புறம் மாறும் பாருங்க உங்களுக்கு. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா இது அவருடைய முதல் நட்சத்திரமே புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும்.
இனிமே எதுலையுமே கவலைப்படாதீங்க. உங்க கவலை எல்லாமே கண்டிப்பா மாறும். ஏன்னா ரொம்ப குடும்பத்துல நிறைய தடையில தாமதத்தை பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் ஆகும், வீடு இடம் பூமி வாங்குறது, வருமானம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாத்துங்க. உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி லாபங்கள் கண்டிப்பா நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்த நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். கடுமையா உழைக்கக்கூடிய குணம், நல்ல உழைப்பாளிகள். உங்களை மாதிரி யாரும் உழைக்க முடியாது. உழைப்புக்கேற்ற ஊதியம் வருது. லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் இருந்தாலும் தடைகளே கிடையாது உங்களுக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. எதை எடுத்தாலும் அடிச்சு நொறுக்குங்க. லாபம், இன்கம் சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு சுபகாரியம், சுப செலவு எல்லாமே தேடி வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்குது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை. கொஞ்சம் ஜாமீன் போறதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்குங்க. நண்பர்கள் பழக்கோட கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து அதாவது ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம். எந்த காரியத்தை எப்படி பண்ணி எப்படி காரியத்தை சாதிக்கணும் சிந்தனை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமே தாங்க உங்களுக்கு நல்லா அனுகூலமே வருது. அரசாங்கம் மூலம் நல்ல செய்தி வருது. வீடு, இடம், பூமி, திருமண பேச்சு, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட தகவல் தொடர்பு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே மாற்றம் இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே இனிமே நல்லா இயங்கும் பாத்துங்க. அதாவது ரேவதி பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு நேரம் வருது பாத்துங்க. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அறிவு சார்ந்த விஷயம் எல்லாமே அனுகூலமா அமைறது வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய மார்கழி மாத பலன் மீனராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.